மயிர் இருக்கா? அதெல்லாம் வக்கனையா நாக்கு திங்கி. நான் மாடு வளர்ப்போம்னு சொல்ல, மாடு வளர்க்குறது அப்படி. பூமியை காப்பாற்றுவதை தவிர வழி கிடையாது. உனக்கு கும்பிடுறதுக்கு பல கோடி சாமி இருக்கு என் தம்பி தங்கைகளே, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. இந்த பூமியை காப்பாற்ற வேண்டியது இந்த பூமி தாயின் பிள்ளைகள் நம் ஒவ்வொருவருடைய கடமை. அதை கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யணும். வேற யாரும் இவ்வளவு அக்கறையோடு இதை சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். ஓட்டுக்காக நிற்கிறவன் இதை பேச மாட்டான். தான் பிறந்த நாட்டுக்காகவும் தன் மக்களுக்காகவும் நிற்கிற ஒரு மகனால தான் இதை பேச முடியும். நீ ஓட்டு போடுவதும் போடாததும் உன் விருப்பம். இந்த அரசியலை நீ புரிந்து கொள்ளாமல் எனக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. நீ மறுபடியும் உன் மதத்தை காப்பாற்ற காங்கிரஸுக்கே போடு. உங்க சின்னம்மா கோவிச்சாலும் கோவிச்சுக்கோ, உங்க சின்னம்மா மகன் ராகுல் காந்தி கோவிச்சாலும் கோவிச்சுப்பாரு. உனக்கு மான ரோசம் ஏண்டா? இத்தனை மீனவர் செத்துருக்கான், ஒருத்த இளவுக்கு அழாதவனுக்கு எப்படிடா ஓட்டு போடுற? உன் வீட்டு இளவுக்கு வராதவனுக்கு என்ன மயத்துக்குடா நீ ஓட்டு போடுற? மானம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? கச்சத்தீவு நமக்கென்று வைத்தால் கடல் எல்லை அதிகம், கச்சத்தீவு அவனுக்கு என்று கொடுத்தால் கடல் எல்லை அவனுக்கு அதிகம். யாரை கேட்டு கொடுத்த? ஏன் திருப்பி எடுக்கல? ஏன் எடுக்கல? என் படகு என்ன விலை? நானே வாங்கினேன்னா பத்து பேர் சேர்ந்து வாங்கினோம், வங்கியில கடன் வாங்கினோம், பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டு படகு ஒரே நாள்ல பறிச்சு சிங்களநாதன் தனி அவன் அரசுடைமை ஆக்கிக்கிறான், என் வலையை பிரிக்கிறான், கிழிக்கிறான், என்னை அடிக்கிறான், சிறையில் தூக்கி போடுறான். கேட்க துப்பு இல்ல. சொந்த நாட்டு மீனவனை ஒரு இன்னொரு நாடு கைது பண்ணி சிறைபிடித்து படகை சொந்தமாக்கி கொள்கிற போது தடுக்க துப்பு இல்லாதவனுக்கு எதுக்குடா நீ ஓட்டு போடுற? அவனுக்கு போர் பயிற்சி, அவனுக்கு போர் கப்பல் பரிசு. என் நாட்டு மீனவனை கொல்றவனுக்கு நான் போர் பயிற்சி கொடுப்பனா சொல்லு? ஆயுத பயிற்சி கொடுப்பனா? என் நாட்டு என் மீனவனின் படகை பறித்து வைத்து ஏலம் போடுகிற அரசிற்கு போர் கப்பல் பரிசு கொடுப்பனா? ஏன் உனக்கு நாதி கிடையாது கேட்க. நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு, கொடுத்து பாராணி ஆயுத பயிற்சி கொடுத்துறா கப்பலை வாங்குறேன் நான் கொடுத்துரு பாப்போம். ஒரே தீர்மானத்தில் இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சிருவேன். கச்சத்தீவை திருப்பி எடு போடுவேன். ஆ மாநில அரசு போடுகிற தீர்மானங்கள் சட்டங்கள் எல்லாம் நாங்கள் மதிக்க தேவையில்லை இங்கிருந்து. பிறகு மத்திய அரசு போடுற சட்டத்தை நான் என்ன மயத்துக்கு மதிக்க வேண்டும்? இங்கிருந்து ஒரு தீர்மானம் அங்க போடுவேன். எப்படி நீ மயிருன்னா கெட்ட வார்த்தை நினைச்சிட்டு இருந்த, அவ்வளவு கெட்டதுன்னா போயிடலாம், மொட்டையடிச்சு தெரிய வேண்டியதா? எதுக்குடா வளர்த்து வளர்த்து என்னைய தேய்ச்சி சீவி திரியிற? மயிருங்கிறது தூய தமிழ் வார்த்தைடா. தலையில் இழிந்த மயிரணைய மாந்தர் நிலைந்த நிலையில் இழிந்த கடைன்னு வள்ளுவர் திருவள்ளுவர் நம் தன் மறைமொழியில் பொதுகிறது. இவருக்கு கேசம்னு சொல்லணும், இல்லைன்னா சிகைன்னு சொல்லணும், இல்லைன்னா முடின்னு சொல்லணும். மயிருன்னு சொன்னா அது கெட்ட வார்த்தை பேசிட்டாரு. போடா பிக்காரி.
கையினா கெட்ட வார்த்தை, அவர் கரம்னு சொல்லணும். கழுத்துனா கெட்ட வார்த்தை, சிரம்னு சொல்லணும். சோறுங்கிறது கேவலம், சாதம் இல்ல ரைஸ். கொஞ்ச நாள் இப்படியே பேசிட்டு திரி, விரட்டி விரட்டி வெளுக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்குறேன் பாரு. ரைஸா ரைஸாடா. நான் படப்பிடிப்புல படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது புதுசா நடிக்க வந்துருவான் எவனாவது ஒரு தொழில்நுட்ப கலைஞர் வந்துருவான். எங்க ஆளுங்கெல்லாம் நல்லா பயிற்சி எடுத்துட்டாங்க. அண்ணா கொஞ்சம் ரைஸ் கொடுங்கண்ணே அப்படின்னா அவர் எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு போறவன் அவனுக்கு வைக்க மாட்டார், போயிடுவார். அவன் அண்ணே அண்ணா ரைஸ்ண்ணே sir please sir rice sir, திரும்பியே பார்க்க மாட்டான். பக்கத்தில் இருக்குன்னு சொன்னான். எவ்வளவு நேரம் நீ ரைஸ்ன்னு கேட்டாலும் போட மாட்டான். அண்ணே சோறு தாங்கன்னு சொல்லி போடுவான். அண்ணே கொஞ்சம் சோறு கொடுங்கண்ணே, சாப்பாடு கொடுங்கண்ணே. ஆ மாறும் தம்பி.